பெஞ்சல் புயலால பெரிய அளவுக்கு சென்னைக்கு மழை இல்லை, அதனால சென்னையில பாதிப்பு இல்லை அப்படின்னு ஒரு நிம்மதி பெருமூச்சு விடுறதுக்குள்ளேயே tiruvannamalai மாவட்டத்துல அதே பெஞ்சல் புயல் காரணமாக பெஞ்ச அதீத கனமழையால நிலச்சரிவு ஏற்பட்டு 7 பேர் மண்ணுல புதைஞ்சிருக்காங்க. வயநாட்டுல ஒரு நிலச்சரிவு ஏற்பட்டுச்சு. அதை பார்த்து தமிழர்களுக்கு எல்லாமே பேசணும், எல்லாரும் வருத்தங்கள் தெரிவிச்சோம். ஆனா நம்ம தமிழ்நாட்டுல tiruvannamalai மாவட்டத்துல ஒரு நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கு, அதுல 7 பேர் உயிரோட புதைஞ்சிருக்காங்க. ஆனா அதை பத்தி யாருமே பேசல. அப்படி ஒரு சம்பவம் நடந்தது இன்ன வரைக்கும் பல பேருக்கு தெரியல. tiruvannamalai மாவட்டம் மட்டும் கிடையாது, வட மாவட்டங்கள் பல மாவட்டங்கள் இந்த பெஞ்சல் புயலால கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கு. இதுக்கெல்லாம் தமிழக அரசு எந்த நடவடிக்கை எடுத்திருக்காங்க அப்படின்ற பல கேள்விகள் நமக்குள்ள வரும்ல. அதுக்கெல்லாம் டீட்டெயிலாகவும் தெளிவாகவும் பதில் சொல்ற மாதிரி தான் இந்த வீடியோ இருக்கும். டியர் காம்ரேட்ஸ், நான் உங்கள் Vkspandi. Video skip பண்ணாம ஃபுல்லா பாருங்க. அப்பதான் உங்களுக்கு tiruvannamalai மாவட்டத்திலும் வட மாவட்டங்களும் இந்த பெஞ்சல் புயலால எந்த அளவுக்கு கடுமையா பாதிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத தெளிவா புரிஞ்சுக்க முடியும். பெஞ்சல் புயல் காரணமாக சென்னையை விட தமிழகத்தோட வட மாவட்டங்கள்ல பல இடங்கள்ல அதிக கனமழை, அதீத கனமழை, வரலாறு காணாத கனமழைன்ற அளவுக்குலாம் மழை பெஞ்சிருக்கு. அப்படி அதிக கனமழை பெஞ்ச பகுதி தான் tiruvannamalai மாவட்டம். இந்த tiruvannamalaiயில அந்த மலை இருக்கக்கூடிய பகுதியில ஒரு அடிவாரத்துல இருக்கக்கூடிய வஉசி நகர் அப்படின்ற பகுதியில மக்கள் வாழ்ந்துட்டு வராங்க. அந்த மலையோட அடிவாரத்தை ஒட்டிய பகுதியிலேயே நேற்று அதிகாலை 4 மணிக்கு ஒரு சத்தம் கேட்டு அந்த பகுதியில் இருக்கிற மக்கள் எல்லாமே விட்டுட்டு வெளியே வந்து பாக்குறாங்க. அந்த அடிவாரத்துல இருந்து நிலச்சரிவுகள் ஏற்பட்டு மண்ணு, கல், கட்டைகள் எல்லாம் நிலச்சரிவுகளா நோக்கி அந்த குடியிருப்பு நோக்கி வரதை பார்த்து எல்லாரும் முடிஞ்ச அளவுக்கு விட்டு வெளியேற முயற்சி பண்றாங்க. ஆனால் அதே சமயம் அந்த சரிவுல இருந்து ஒரு 35 டன் எடை கொண்ட, கிட்டத்தட்ட 35,000 எடை கொண்ட ஒரு பெரிய பாறாங்கல் உருண்டு வந்து ஒரு வீட்டு மேல உழுவது. அந்த வீடு முழுவதும் இந்த மண் சரிவால மூடப்படுது. அந்த வீட்டுக்குள்ள இருந்த 7 பேரும் அந்த நிலச்சரிவுல உயிரோட புதையறாங்க. மொத்தம் 7 பேர் அந்த வீட்டுல இருந்திருக்காங்க. ராஜ்குமார் 32, அவங்களுடைய மனைவி மீனா 26 வயசு, அவங்களுடைய குழந்தைகள் கௌதம், இனியா அப்படின்ற 2 குழந்தைகளும் 10 வயசுக்குள்ள இருக்கக்கூடிய 2 குழந்தைகள். இது மட்டும் இல்லாம அவங்களுடைய உறவினர் குழந்தைகள் மகா, வினோதினி, ரம்யா அப்படின்னு மொத்தம் 5 குழந்தைகள் உட்பட 2 பெரியவங்க, மொத்தம் 7 பேர் அந்த நிலச்சரிவுல உயிரோட புதைஞ்சு போறாங்க. உடனடியாக இந்த பகுதியில் இருக்க மக்கள் எல்லாமே மீட்பு குழுவுக்கு தகவல் தெரிவிக்கிறாங்க. மீட்பு குழு அங்க வருது. இருந்தாலும் அவங்கள மீட்கும் பணியில ஒரு ஒரு மிகப்பெரிய சிக்கலை ஏற்படுது. என்ன காரணம் அப்படின்னா, இந்த குடியிருப்பு பகுதி, அதாவது இப்ப நிலச்சரிவு ஏற்பட்ட பகுதி மலையோட அடிவாரத்தோட பகுதி அப்படின்றனால பெரிய பெரிய கிரீன்லாம் கொண்டு வந்து அங்க மீட்பு பணிகளை செயல்படுத்த முடியல. மேனுவலா தான், அதாவது ஆட்களை கொண்டு மட்டும்தான் கற்களை, அந்த கல்கள், பாறைகள், மண் எல்லாத்தையுமே வந்து அப்புறப்படுத்தி மீட்பு பணி செய்ய முடியும் அப்படின்ற ஒரு சூழ்நிலை இருந்துச்சு. கடைசியா நான் பார்த்த வரைக்கும் 3 குழந்தைகளை அந்த மண் சரிவுல இருந்து மீட்டு எடுத்திருந்தாங்க.
திருவண்ணாமலையில இந்த நிலைமை அப்படின்னா, இன்னும் இது இல்லாமல் வட மாவட்டங்கள்ல கடலூராக இருக்கட்டும், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, விக்கிரவாண்டி, தருமபுரி, கிருஷ்ணகிரி அப்படின்னு பல இடங்கள்ல இந்த பெஞ்சல் புயலால பெஞ்ச மழையின் காரணமாக இந்த மாவட்டங்கள் எல்லாமே கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்குன்னே சொல்லலாம். நீங்க வீடியோ பார்த்திருப்பீங்க, இந்த ரோட்டு ஓரத்துல நிப்பாட்டி இந்த கார் பஸ் எல்லாம் வெள்ளத்துல அடிச்சுட்டு போறதாக இருக்கட்டும், சென்னை தேசிய நெடுஞ்சாலை விக்கிரவாண்டி கிட்ட வெள்ளத்தால சாலைகள் அடிச்சு செல்லப்பட்டு போக்குவரத்து முற்றிலுமாக முடங்கியது, இதெல்லாம் பார்த்திருப்போம். இந்த மாதிரி பல இடங்கள்ல பல வட மாவட்டங்கள்ல கடுமையான மழையின் பாதிப்புகள் இருக்கு. நமக்கு சென்னையில முட்டிக்கால் அளவுக்கு தண்ணி வந்தாலே போதும், அதை ஃபுல்லா லைவா ஃபுல்லா கவர் பண்ணி சென்னையில நிமிஷத்துக்கு நிமிஷம் என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்றத நமக்கு தெரியப்படுத்திடுவாங்க. ஆனா வட மாவட்டங்கள்ல இந்த மழையால இந்த அளவுக்கு கடுமையா அவங்களோட இயல்பு வாழ்க்கையெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு போது அதை நமக்கு தெரியப்படுத்துறதுல எல்லா மீடியாக்களுமே வந்து அவங்க வேலையை முறையா செய்யல அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டும் நான் இங்க இடத்துல சொல்றேன். அதே நேரத்துல தமிழக அரசு என்னென்ன முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்தாங்க அப்படிங்கிறதுல எனக்கு மிகப்பெரிய கேள்வியா இருக்குங்க. எல்லாம் சொல்லலாம், எதனப்பா இயற்கை எப்படிப்பா கணிக்க முடியும், நாங்க சென்னை வரைக்கும் புயல் வரணுச்சு, சென்னைக்கு எல்லாம் பாதுகாப்பு பண்ணி வச்சிருந்தோம், ஆனா அந்த புயல் வந்து உள்ள வந்து மழையை கொடுத்துட்டு போயிடுச்சு, நாங்க எப்படி எதிர்பார்ப்போம் அப்படின்லாம் சொல்லவே முடியாதுங்க. நீங்க மழை வந்தாலும் சரி வராட்டாலும் சரி, புயல்னு சொன்னாலே சென்னைக்கு ஏற்படுத்த வேண்டிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எல்லாம் இந்த தமிழக அரசு சரியா செஞ்சு முடிச்சிடுறாங்க. ஆனால் இந்த புயல் பெஞ்சல் அப்படின்ற புயல் வந்து புதுச்சேரியில கரையை கடக்கும். புதுச்சேரியில புயலாக கரையை கடந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவே வட மாவட்டங்கள் வழியாக, அதாவது விழுப்புரம், கடலூர், தர்மபுரி, திருவண்ணாமலை வழியாக, கிருஷ்ணகிரி வழியாக கர்நாடகா வரைக்கும் போகும் அப்படின்னு ஆய்வு மையம், வானிலை ஆய்வு மையம் சொல்லியிருந்தாங்க. அது சொன்னதுக்கு அப்புறமாவது நீங்க துரிதமாக முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் மேற்கொண்டு மழை தேங்கக்கூடிய பகுதி, தாழ்வான பகுதிகள், நீர்நிலைக்கு பக்கத்தில் இருக்க பகுதிகள், ஆறுக்கு பக்கத்தில் இருக்க குடியிருப்புகள், மலைக்கு அடிவாரத்தில் இருக்கக்கூடிய பகுதிகள் அப்படின்னு இவங்க எல்லாத்தையும் பத்திரமாக மீட்டு ஒரு முகாம்கள், தற்காலிக முகாம் ஒண்ணு ரெடி பண்ணி அங்க அவங்க தங்க வச்சிருந்தால் இயற்கையில் நடக்கக்கூடிய பாதிப்புகள் நடந்துதான் தீரும். அதை தவிர்க்கவே முடியாது. அந்த பாதிப்புகள் நடந்தாலுமே உயிர் இழப்புகள் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம முற்றிலுமாக தவிர்த்துக்கலாம் அப்படின்றது என்னோட தனிப்பட்ட கருத்து. இது இப்பன்னு கிடையாதுங்க, காலங்காலமாக நம்ம பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, அது தமிழக அரசு ஆட்சியில எந்த ஆட்சிகள் எந்த கட்சி இருந்தாலுமே சரி, இவங்களுக்கு வந்து ஆட்சியில இருக்கும்போது எதிர்கட்சியை குறை சொல்றதும், எதிர்கட்சியா இருக்கும்போது ஆளுங்கட்சியை குறை சொல்றது மட்டும்தான் அரசியல் அப்படின்ற மாதிரிதான் தமிழக அரசியல் கடந்த காலத்துல இப்ப நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம். ஆனால் மக்களுக்கான தேவைகள் என்ன, மக்களுக்கான அத்தியாவசியங்கள் என்ன, மக்களுக்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் என்ன அப்படிங்கிறத எந்த அரசு ரொம்ப தீவிரமா செயல்படுத்துனாங்க அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு சுத்தமா ஞாபகமே கிடையாது. அப்படி விஷயங்கள் நடந்ததும் கிடையாது. வருஷ வருஷம் சென்னையில மழை பெய்ய போகுது, புயல் வர போகுது அப்படின்னா முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக தமிழ்நாட்டில் இருக்க எல்லா ஒரு பாதுகாப்பு குழு, பேரிடர் மீட்பு குழு, மாநகராட்சி குழு எல்லாத்தையும் கொண்டு போய் சென்னையில போய் நிப்பாட்டி மழை வந்து தண்ணி ரொம்ப அப்புறம் மோட்டர் போட்டு வெளியே தள்ளி அதுக்கப்புறம் திரும்ப 7 மணிக்கு திரும்பியது சென்னை அப்படின்னு நியூஸ் போடுறதுல கிடையாதுங்க. அப்படி நியூஸ் போடுறதுல பிரயோஜனமே கிடையாது.
ஒரு முறை பாதிக்கப்பட்டால் அடுத்த முறை திரும்ப அது மழை பெஞ்சாலும் சரி, அதை விட அதிக அளவு மழை பெஞ்சாலும் சரி, அந்த இடம் திரும்ப பாதிப்பு உள்ளாக கூடாது. அந்த அளவுக்கு சயின்டிபிக்கலா என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணி அதுக்கான நிரந்தர தீர்வு தான் வேணுமே தாண்டி தற்காலிக தீர்வு அப்படிங்கிறது தேவையே கிடையாது. சென்னையில ஒரு பிரச்சனை நடக்குது அப்படின்னா வெளியே தெரிஞ்சிருது. ஆனால் சென்னையை தாண்டி மற்ற மாவட்டங்கள் திருச்சி, மதுரை, இப்ப நடந்த திருவண்ணாமலையாக இருக்கட்டும், விழுப்புரம், கடலூர்லாம் மழையால நிறைய அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கு. அந்த பகுதியை சேர்ந்த மக்கள்கிட்ட போய் கேட்டா அவங்களுடைய இயல்பு வாழ்க்கை எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருங்கிறது தெரியும். ஆனா வெளியில இருக்கு தெரியல. இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க இந்த வட மாவட்டங்கள், அதாவது மழை இந்த பெஞ்சல் புயல் காரணமாக அதிக அளவு பாதிக்கப்பட்ட விழுப்புரம், கடலூர், கிருஷ்ணகிரி, விக்கிரவாண்டி, தருமபுரி பகுதி சேர்ந்த மக்கள் பார்த்துட்டு இருப்பீங்களா? உங்களுக்கு தெரியுமா உங்க பகுதியில் எந்த அளவுக்கு பாதிப்புகள் இந்த மழையால இருக்கு அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. அதை பார்க்கக்கூடிய வேறு மாவட்டங்கள் இருக்கக்கூடியவங்க அந்த கமெண்டை பார்த்து தெரிஞ்சுக்கட்டும், இந்த வட மாவட்டங்கள்ல இந்த பெஞ்சல் புயலால எந்த அளவுக்கு இயல்பு வாழ்க்கை கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத.